வாங்க.
உடஞ்ச டிவி நம்ம கிட்ட ஒண்ணு இருக்கு, எக்ஸ்சேஞ்ச் போட்டுக்கலாமா?
போட்டுக்கலாங்க.
ஆடி ஆஃபர் ஏதாவது போயிட்டு இருக்கா?
ஆ, இருக்குங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கடையில பாத்தீங்கன்னா ஆடி மெகா சேல் போயிட்டு இருக்கு. இதோட ஆஃபர் என்ன, டீடைல்ஸ் என்னங்கிறத பாப்போம் வாங்க.
32 இன்ச் ஸ்மார்ட் ஆண்ட்ராய்டு டிவி பாத்துட்டீங்கன்னா வெறும் 9,999 ரூபா மட்டும் தான். 32 இன்ச் 4K TV எடுத்துட்டீங்கன்னா வெறும் 10,999 ரூபா மட்டும் தான். 43 inch full HD smart QLED TV எடுத்துட்டீங்கன்னா வெறும் 15,500 ரூபா மட்டும் தான். 43 இன்ச் 4K Android TV எடுத்துட்டீங்கன்னா 3Dயோட வந்துரும். இதோட காஸ்ட் பாத்தீங்கன்னா வெறும் 17,500 ரூபா மட்டும். இந்த 50 இன்ச் ஸ்மார்ட் ஆண்ட்ராய்டு டிவி எடுத்துட்டீங்கன்னா ஸ்டார்டிங் 23,000 ரூபாயில இருந்து கொடுக்குறோம். ஸ்டார்டிங் நம்மள்ட்ட ஆண்ட்ராய்டு இருக்கு, கூகுள் இருக்கு, வெப்ஓஎஸ் இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 55 இன்ச் டிவி எடுத்துட்டீங்கனாலும் ஆண்ட்ராய்டு, கூகுள், வெப்ஓஎஸ் மூணுமே இருக்கு. ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா 29,999 ரூபா தான். நம்ம கிட்ட வாங்குற எல்லா டிவிக்குமே பாத்தீங்கன்னா இந்த ஆடி ஆஃபருக்கு ஒரு சவுண்ட் பார் ஒன்னு ஃப்ரீயா கொடுக்குறோம், ஒரு ஸ்டெபிளைசர் ஒன்னு ஃப்ரீயா கொடுக்குறோம், பிளஸ் வால் மவுண்ட் ஸ்டாண்ட் ஒன்னு ஃப்ரீயா கொடுக்குறோம். நம்ம ஷாப் பாத்தீங்கன்னா திருப்பூர் கஜலட்சுமி தியேட்டருக்கு நேர் ஆப்போசிட்ல லொகேட் ஆயிருக்கு. நம்ம பிராண்ட் நேம் பாத்தீங்கன்னா ஹைசன் ஸ்மார்ட் டிவி. வாங்குற எல்லா டிவிக்குமே பாத்தீங்கன்னா 2 வருஷம் வாரண்டி இருக்கு. இதோட டீடைல்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பர் கால் பண்ணுங்க. நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.